வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து விநாயகர் சிலை வாங்குறதுக்காக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு வந்து போயிருந்தோம். அந்த கடையில் அவங்க வச்சுருந்த திங்ஸு, அவங்க அந்த ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாகவும் அந்த திங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எந்த ஷாப் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த குட்டி குட்டி யானையெல்லாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் காமிக்கிறேன் ப்ரைஸு. அவ்வளோ ஒரு கம்மியான ப்ரைஸ் தான். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நிறைய கலர்ஸில் இருந்தது. அப்படியே பார்க்கவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. 32 ருபீஸ் தான் வந்து இந்த ஒரு அழகான யானை. இதுதான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பார்க்க, இது இவ்வளோ அழகாக இருக்கும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ணாமல் விடுவோமா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் யானைலாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 214. அழகாக உட்லேயே மேக் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யானையிலே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் குபேரர் சிலை இருக்குது. அப்புறம் இந்த விளக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. அப்புறம் பொக்கே இருக்குது. நம்ம யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பிளேஸ்க்கு வந்தால் போதும். நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது மெயினாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். இங்கே வேறு என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நான் என்னால் ஃபுல்லாலாம் கவர் பண்ண முடியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ்லேயே வந்து நிறைய இருந்தது. கண்ணாடி வளையலாகட்டும், மெட்டலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் எல்லா கலருமே இருந்தது, டேஸ்லர் பிராண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய இந்த கடையில் பேங்கிள்ஸ் எக்கச்சக்கமாக இருந்தது. ப்ரைஸும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, 42 ருபீஸ், 65 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பேங்கிள்ஸ் இருந்தது. அப்புறம் இப்போ ட்ரெண்டியாக இருக்க ரெயின் ட்ராப் பேங்கிள் தான் இங்கே காமிச்சிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் வந்து இருந்துச்சு. 120 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் அகெயின் வந்து இந்த இதுலேயும் வந்து நெயில் பாலிஷ் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இதோ இதுதான் நான் சொன்ன ரெயின் ட்ராப். இது வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ் வந்து இந்த ஒரு பேங்கிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஃபுல்லாக அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்க்கே தான் இருந்துச்சு. வெறும் பேங்கிளுக்கு மட்டும்தான் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் நெயில் பாலிஷஸ்லாம் இருந்துச்சு, நிறைய இருந்தது. நம்ம வந்து ஒரு ஒரு ஷாப்பில் வந்து நம்ம நினைக்கிற கலர் வந்து இருக்காது. அதனால் அங்கே இருக்கிற கலரை தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா நிறைய எல்லாமே எல்லா கலர்ஸுமே வந்து மோஸ்ட்லி இருந்துச்சு. அப்புறம் இங்கே இருக்க பேங்கிள்ஸ்லாம் வந்து தனித்தனியாக சைஸ் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் வந்து இருந்தது.
எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. மெட்டல் வந்து மோஸ்ட்லி மெட்டல்வே வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்ணாடி வளையல், மெட்டல் பேங்கிள் எல்லாமே வந்து இருந்தது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஸ் வந்து இருந்தது. தான் இப்போ ட்ரெண்டியாக இருக்கிறது. ஸ்லிங் பேகு சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் இருந்தது. பர்ஸே வந்து பார்த்திங்கன்னா அங்கே செம்மையாக இருக்குது. எல்லாமே நிறைய வேரியண்ட் கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் இப்போ இருக்க ட்ரெண்டியாக இருக்க ஒரு இந்த மாடல் தான் இப்போ ட்ரெண்டியாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை மட்டும்தான் நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 295. இது வந்து நம்ம பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லைக் நம்மளோட திங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.